Bavi Integrated Farm அனைவரை அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம சேல்ஸ் போஸ்ட்டில் நம்ம பார்க்குறது சோஜத் ஃபீமேலுங்க. போட்டால் அஞ்சாணி தாடுங்க. நாலு ஈத்து முடிஞ்சு அஞ்சாணி தாடு. இப்போ வயிற்றுல இருக்கிறது வந்து அஞ்சாணி ஈத்துங்க. ஆடு வந்து நல்ல நெட்டு போக்குங்க, நல்ல குவாலிட்டி, பியூர் ஒயிட்டு ஃபுல் பிங்க்குங்க. நல்ல சுறுசுறுப்பான ஆடுங்க. இது வந்து இப்போ நம்மகிட்ட சேல்ஸுக்கு இருக்குது. வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு அப்ராக்சிமேட் எழுபது கேஜி வருங்க. நல்ல தரமான ஆடு. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா மடிக்கட்டுங்க. இப்போ சினைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாதம் கன்ஃபார்ம் சினையில் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா நல்ல நெளிமுதுகு, நல்ல ஹைட்டு வெயிட்டுங்க. நார்மலாக வந்து இதை தூக்குறதுங்கிறது வந்து ரெண்டாள் சேர்ந்து தூக்குற அளவுக்கு இருந்தது. இப்போ தான் வந்து நம்ம இடத்துக்கு வந்ததுங்க. வால் சுழியெல்லாம் இது இல்லைங்க. ஆடு நல்லா தெளிவாக இருக்குது. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து இந்த ஆடு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் வேணுனாலும் கால் பண்ணலாங்க. ஆடை பொறுத்த வரைக்கும் நல்ல சாஃப்ட்டு, நல்ல கேரக்டர் பார்த்திங்கன்னா அது நல்ல சாஃப்டான கேரக்டராக இருக்குங்க. தீனி எடுக்கிறது எல்லாமே நல்லா தீனி எடுத்துக்கிச்சு, வேறு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நல்லா நெஞ்சு கணம் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து என் நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். இது இருக்கக்கூடிய இடம் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் முத்தூருக்கு அருகாமையில் மூத்தாம்பாளையம்ங்கிற ஊரில் இருக்குங்க. ரொம்ப நன்றிங்க.